இது பார்த்தீங்களா நல்லா இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கா? எடுத்துக்கலாமா? சூப்பரா முட்டைக்கோஸ் பொரியல், காளான் கிரேவி நல்லா இருக்குங்க. சூப்பர் டேஸ்டாக இருக்கு. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். என்னப்பா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா வெயிலோட வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வெயிலை நம்பவே முடியலங்க. இந்த வெயிலை நான் வந்து அடிக்கடி ஏமாத்திட்டே இருக்காரு. என்னன்னா இப்போ வெயில் அடிக்கிறாரா, கொஞ்ச நேரத்தில் பாருங்கவே அப்படியே நல்லா இருட்டு கட்டிட்டு மழை வர ஆரம்பிக்குது. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கு. சரிங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் வந்துட்டு நம்ம சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டோங்க. காலையில் வந்துட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகல, பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறான். அஜோ வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறான். அதனால அவனுக்கு வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் ஊறுகாய், மோர் குழம்பு இதை வச்சுட்டு போதும் அப்படின்ட்டான். அவனுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. அவன் வந்துட்டு கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம சாப்பிடணும். காலையில் வந்துட்டு இன்னைக்கு ஆப்பம் தான் செஞ்சுருந்தோம். சரி ஆப்பம் தானே எப்பயும் எடுக்கிறது தானே, அதனால அதான் எடுக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டிருந்தீங்க, புட்டு கடலைக்கறி. நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் புட்டும் கடலைக்கறியும் பிளான் பண்ணியிருக்கோம். என்ன மச்சான், நாளைக்கு பண்ணிடுவோமா?
எல்லாமே.
சரி சரி, லேட்டாக வேண்டாம், நம்ம வீடியோ போகலாமா? நம்மளோட ரோஜா பூவெல்லாம் பூத்துருக்கு. இப்போ கொஞ்சம் அதிகமாக பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சாணி, அந்த வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஊற்றுவோம். கொஞ்சம் பூக்களெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மச்சான் நம்ம செடி வாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் நடக்கலை.
நிறைய ஆரம்பிக்கல பயங்கரமான அதனால.
ஆமாம், நீ அடுத்த ஒரு நாள் போகலாம். ஆ, வெயிலாகவும் ஒரு நாள் போகலாமா? சரி வாங்க, தோட்டத்துக்கு போகலாமா?
போட்டுருச்சு.
பூ பூத்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கு. தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடலாமா மச்சான்? வந்து சமையல் பண்ணிக்கிறோமா?
போவோம்.
ஆ சரி.
சரி போகிறது தான் போகிறோம், ஒரே தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு எல்லோரும் சாப்பிட்டோங்க. பையனுக்கு வந்துட்டு பஸ் இப்போ வரும், சரி அவனை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. சரி விட்டுட்டு வாங்க அப்படின்னு அவனும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
நம்ம வந்து தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோங்க. அப்படியே நல்லா ஜில்லுன்னு இருக்கு. அது மட்டுமே இல்லை, நல்லா குளிர் வேற இருக்கு. சொட்டரெல்லாம் போட்டிருக்கேன். அந்த தண்ணி, அந்த பனி தண்ணி, பனித்துளி, அப்புறம் வந்துட்டு அந்த மழை துளி, இதெல்லாமே இந்த செடியில் நிற்பாங்களா? நம்ம வரும்போது எப்படியே பார்த்தீங்களா தண்ணி நம்மளுக்கு தெரியாது தண்ணி இல்லைன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் தண்ணி இருக்கும். அப்படியே துளி துளியாக மேலே விழுமா ஜில்லுன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கா? அப்புறம் பார்த்தீங்கன்னா காய் பழுத்துருச்சா அப்படின்னு பார்க்கணுங்க. காய் பழுத்துருச்சு அப்படின்னா நம்ம ஆள் கூப்பிட்டு காய் எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். அதான் சரி பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்திருக்கோம். வேற வேற எதுவுமே செய்ய முடியாதுங்க மழை பெய்யறனாலையும். அப்புறம் வந்துட்டு இப்போதைக்கு கொஞ்சம் வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இனி காய் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து வந்து மண் போடுறது, இந்த செடி க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை எல்லாமே நம்ம செய்யணுங்க. இப்போ வந்துட்டு வேலை எதுவுமே இல்லை. மஞ்சு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. வீட்டில் நிறைய வேலை, வீட்டு க்ளீனிங், பெயிண்ட் வேறு அடிக்கணும், இது எல்லாமே இருக்குது. என்ன மச்சான் பெயிண்ட்டு வாங்கிட்டு வந்து அடிச்சிருவோமா அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு. நீங்கள் ஆளை சொல்லி சொல்லி வச்சு எத்தனை நாள் ஆச்சு, இன்னும் அவங்க வரவே இல்லை. நிறைய தடவை சொல்லியாச்சுங்க.
மழை இருக்குல்லையா, பயங்கரமான மழை பெய்யுது. இந்த மழையில என்ன செய்ய முடியும்?
சரி பரவாயில்ல, நானே அடிச்சுக்கிறேன். நான் அடிச்சு நம்ம அடிக்கடி பெயிண்டெல்லாம் அடிப்போம் மக்களே. அதனால அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அதை கொஞ்சம் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக்குள்ள அடிச்சிருவோம் அப்படின்ட்டு இருக்கேன். அடிச்சிருவோம், நம்மளே அடிச்சிருவோம்.
நேத்தெல்லாம் மழை காரணம் நம்ம கட்டப்பாயை கொண்ட கெட்டது அந்த கண்டம் இல்லையா, அதுக்குள்ள ஃபுல்லா தண்ணி ஒழுகுது அன்னைக்கு எல்லாம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. நேற்று நம்ம கட்டப்பா இருக்காருல்ல, அவரை கொண்டு போய் கட்டுற அந்த வயல் இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாக நிறைஞ்சு தண்ணி அப்படியே ஒழுகுது. அந்த மாதிரி மழை. நம்ம நினைப்போம் மழையே இல்லை அப்படின்ட்டு, ஆற்றுலலாம் சவுண்டே இல்லைன்னு. ஆனால் நல்லாவே மழை பெய்யுதுங்க. மேலே பெஞ்சாலும் தண்ணி வந்துடும், எங்கே பெஞ்சாலும் வந்துருங்க. உள்ளே போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாமா? தண்ணி மழை வந்து இந்த வாய்க்கா இருக்கு பார்த்தீங்களா, இந்த கான்லலாம் அப்படியே அருவி மாதிரி கொட்டி இருக்குங்க. நிறைய தண்ணி வந்திருக்கு மக்களே. அப்புறம் வந்துட்டு நம்ம ஊர்லலாம் நல்லா மழை பெய்யுது. ஏன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் மழை பெய்யுது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது செய்தி பார்க்குறப்ப. திருவண்ணாமலையில் வந்துட்டு ரொம்ப பாதிப்பு அப்படின்னு பார்த்தோன்னே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது பாருங்களேன், இது பார்த்தீங்கன்னா அந்த மழை துளி வந்து பட்டு தண்ணியாக இருக்குது. எப்படி இருக்குது? தண்ணி இருக்குல்ல, இந்தா தண்ணி, குட்டி செடி ஆனால் தண்ணி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. சரி மச்சான், காய் பழுத்துருக்கு, இங்கே காமிங்களேன். இந்தா இதெல்லாம் காய் பழுத்துருச்சு, இங்கே பாருங்க, இதெல்லாம் காய் பழுத்துருச்சு, நல்லாவே காய் பழுத்துருச்சு. இங்கே பாருங்களேன், இந்தா எடுத்து பார்க்க வேண்டாமே அப்படின்ட்டு. எதுக்கு எடுத்து ஒரு காய் வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால அப்போ நம்ம அவங்ககிட்ட சொல்லிடுவோமா, சொல்லிட்டு காய் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ம் சரிங்களா மச்சான், காய் எடுத்துருவோம்,
சொல்லிடுறேன் அவர்கிட்ட.
அவங்ககிட்ட சொல்லிடலாம். சொல்லிட்டு காய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
முன்னாடியே சொல்லிருச்சுன்னா அவரு டைம் பார்த்து அவர் வந்துரும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்துருவாங்கல்ல. இல்லைன்னா பல இடத்துல வேலைக்கு போவாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு ஒரு இடத்துல முடிஞ்சால் தானே அடுத்த இடத்துக்கு வர முடியும். அதனால தான் இப்போ வேலை முடிஞ்சோடனே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா 2 நாளுக்குள்ள நம்மளுக்கு வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் மழை கம்மியா இருக்குன்னு
இருட்டு கட்டிட்டு வருது இல்லை மழை, அப்படியே நல்லா திக்குன்னு இருக்குங்க.
ஆ.
மேகமெல்லாம் மூடி நிற்கிது. நான் சொன்னேன்ல காலையிலேயே வெயில் அண்ணாவை நம்பக்கூடாதுன்னு. வெயில் அண்ணா வந்து எப்போ வேணாலும் போயிடுவாரு. இப்போ மழை வந்து ரெடியாக நிற்கிறாங்க மழை பெய்யறதுக்கு. சரி,
இங்கெல்லாம் எந்த இருட்டு காட்டுக்குள்ள வந்துச்சுன்னா இருட்டு மாதிரி இருக்கு.
இருட்டு மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்களேன், அப்படியே திக்குன்னு இருக்கு. வெளிச்சம் வருதா?
கொஞ்சம் வருதுப்பா.
இந்த மஞ்சு மாதிரி இருக்கு.
மஞ்சு மாதிரி இல்லை, அது வந்து மஞ்சு மூட்டம் மச்சான், மஞ்சு மூட்டம். நம்ம உள்ள போய் இதெல்லாம் பார்த்துட்டு வருவோம் மச்சான். அப்படியே போய் இப்படி கூட இப்படி கூட சுத்தி அப்படி போய் அப்படி மேலே போய் சுத்தி பார்த்துட்டு அப்படி வரலாமா? சரி, பழுத்திருக்கு பழுத்திருக்கு. அதான் நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன், நீங்களும் வாங்க. இப்படி கூடி போய் அப்படியே சுத்தி அந்த அப்படி சுத்தி வருவோமா? சரி வாங்க. நம்ம வந்துட்டு கொள்ள நாள் ஆச்சு காளான் சமைச்சு சாப்பிட்டுட்டு, ஒரு ஆசை வேற காளான் சமைச்சு சாப்பிடலாமா அப்படின்ட்டு. அதனால தான் சரி காளான் வந்து ரொம்ப குழம்பா வைக்காம தேங்காய்லாம் போட்டு அப்படியே ஒரு பொரியலும் இல்லை கிரேவியும் இல்லை அந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு காளான் எடுத்திருக்கேங்க. பார்த்தீங்களா, சிப்பி காளான். என்ன மச்சான்?
சிப்பிக்காளான்.
சிப்பி காளான். இதை வந்து எடுத்திருக்கோம். இதை வந்து குட்டியாக கட் பண்ணிட்டு மஞ்சள் கலந்த சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இந்த வெங்காயம் இதெல்லாமேவும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாமா?
அரைச்சிட்டு வந்துடலாமே. அந்த அது காமி.
ஆ சரி, வாங்க காமிக்கிறேன் வாங்க. இது பார்த்தீங்களா, இப்படி எடுத்துட்டு நான் வந்து குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். இல்லைப்பா எனக்கு பெருசாக போட்டாலும் போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்தா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கா? இதுதான் சிப்பி காளான்.
சிப்பிக்காளான் எதில் எதில் இருக்கு?
ஆமாம், இது வந்து மரத்தில் வெடிக்குங்க. இந்த சிப்பி காளான் வந்து மரத்தில் வெடிக்கும். ஆனால் இது மரத்தில் வெடிக்கல, இது நம்ம வந்து பேக்கெட்டில் வாங்கினோம் வெளியில். இங்கே வந்து ஒரு அண்ணா காளான் தயாரிக்கிறாங்க. அவங்க அந்த பண்ணையிலேருந்து நம்ம சொல்லி விட்டால் போதும், கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அங்கே தான் வாங்கினோம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் மச்சான்.
ம், நல்லா சோஃப்டாக இருக்கு.
இந்த மஞ்சள் பொடி. ஆமாம் ஆமாம், காளான் வந்து ரொம்ப நல்லது இல்லையா? ரொம்ப மருத்துவ குணம் கூட உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பிடணும் அப்படிம்பாங்க. முதல்ல நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம், ஞாபகம் இருக்கா? ஆனால் இப்போதான் நம்ம இதை வாங்குறதே இல்லை.
ம்,
நீ அடிக்கடி வாங்கி சமைக்கலாமா?
வாங்கலாமே.
நம்ம வந்து கொஞ்சம் சுடுதண்ணி, அதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். அதில் வந்து இந்த காளானை சேர்த்துக்கலாமா? எப்பயுமேவும் காளானை வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம சமைக்கணும். அவ்வளோதான். இது வந்து இங்கே ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் போய் தேங்காய் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாமா? இது வந்துட்டு தேங்காய், மஞ்சத்தூள், சோம்பு, சின்ன சீரகம் எடுக்கலாம், நம்ம பெரிய சீரகம் எடுத்திருக்கோம். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, இவங்களை எல்லாமே கொஞ்சம் கொரகொரப்பாக வச்சு அம்மிலேயோ இல்லை மிக்சி ஜார்லேயோ போட்டு அப்படியே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாமா? இது வந்து நம்ம தாளிக்கும் போது போடுறது தக்காளியும் பெரிய வெங்காயமும்.
இந்த சின்ன வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நம்ம அதில் சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெயே தேவையில்லை, தாளிக்கவே வேணாம். இந்த தக்காளி இது எல்லாமே பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு காளான் எல்லாம் போட்டு அந்த அரைச்சிட்டு வந்த விழுதை மட்டும் சேர்த்து வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் அது வந்துட்டு அதுவும் ஒரு விதமாக இருக்கும், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கிருவோம். நம்ம எண்ணெயிலே சாப்பிட்டு பழகிட்டோம், திடீர்னு எண்ணெயை கட் பண்ணவும் முடியல. அதனால தான் ஃபஸ்ட்டெல்லாம் எங்கள் பாட்டியெல்லாம் வந்துட்டு எண்ணெயில் ஊற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே சேர்த்து அப்படியே மண்சட்டியில் வச்சு நல்லா வேக வச்சு கடைசியில் உப்பு போட்டு எடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு நல்லா இருக்கும் அது. நம்ம வந்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றியே கொஞ்சம் பழகிட்டாங்கன்னா நான்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டேங்க. எண்ணெய் வந்துட்டு ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எண்ணெய், ஜீனி, இந்த மாதிரி அதாவது இனிப்பு வகைகள் இதெல்லாமே ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. அதிகமாக நாங்களும் எடுத்துக்கிறது இல்லை, குழந்தைகளுக்குமே அதை கொடுத்து பழக்கிறதும் இல்லை. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. காலையிலேயே நல்லா ஜில்லுன்னு இருக்கு. இப்போ பாருங்களேன், லேசாக சாரல் அடிக்குது, நம்ம பக்கமாக சாரல் அடிக்குது. இன்னைக்கு தோட்டத்தில் போய் கரெக்டாக வேலை செய்ய முடியுமான்னு கேட்டால் என்னன்னு தெரியல. என்ன மச்சான்?
காலையிலே காற்றடிக்குது, நல்லா காற்றடிச்சிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது.
மழை வருந்த மாதிரி இருக்கு. மழை வந்துருச்சுன்னா ஒன்றும் மட்டும் முடியாது.
சரி, இதை போய் நான் அரைச்சிட்டு வந்துடட்டா?
சரிம்மா.
கொஞ்சம் மோளை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கம்மியாக தான் சேர்க்குறேன், சரியா? இந்த கடுகு வந்து வெடிக்கிறதுக்காக மட்டும் எண்ணெய். அதாவதுங்க, நான் வந்து ஒரு வீடியோவில் கேட்டிருப்பேன், கடுகு வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. ஒரு சிலர் வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. கரெக்டான பதிலா அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறேன் பதில், சரிங்களா? கடுகு வந்து நம்மளுடைய செரிமான தன்மையை வந்து சரி பண்ணும். இப்போ செமிக்காமல் இருக்குது, புளிச்சேப்பமாக வருது அப்படின்னாலும் ஒரு சிலர் சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கடுகை வறுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கொதிக்க உடனேவும் அதை எடுத்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் குடித்தா அவங்க அந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிரும். எங்கள் காலத்தில் பாட்டி வைத்தியம் அதெல்லாம். நீங்கள் அப்படி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் பாருங்களேன், எனக்கு செமிக்கலப்பா, எனக்கு வவுறுலாம் ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறவங்க, வவுறு ரொம்ப வலிக்குது அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப நல்லது. அதான் நம்ம வந்து சமையலில் கடுகு வந்து பயன்படுத்துகிறாங்க. முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்து போன விஷயத்துல இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த கடுகு வந்து நம்ம என்னதான் உணவு எடுத்துக்கிட்டாலும் அந்த உணவுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது செரிமான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து தாளிச்சிட்டோம், பெரிய வெங்காயம் சேர்த்துட்டோம். இந்த தக்காளியை வந்து குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்பு வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் ஒரு தக்காளி சேர்க்குறேன். இல்லைப்பா இன்னொரு தக்காளி எனக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், சரிங்களா? இந்த வெங்காயம் வந்து லேசாக வதங்கிட்டோம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம். அதை சேர்த்துக்கலாமா? இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் கரம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் இதில் சேர்த்துக்கலாம். என்னன்னா நம்ம இதில் வந்து போட்டு தாளிக்கணும். தாளிக்கும் போது அப்படி தாளிக்கல அப்படின்னா இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் தாளித்தோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கிடக்குங்க, பசங்க வந்து அதை சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால நம்ம வந்து பவுட்ரு பண்ணியே வச்சுருக்கோம். சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இந்த மாதிரி எல்லாமே விஷயங்களும் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போடுங்க அப்படின்னு. சரிங்க, கூடிய சீக்கிரம் நான் போடுறேன் சரிங்களா. ரொம்ப வேண்டாம், இந்த அளவு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாமா? நம்மளுடைய மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சா? காளானை வந்து ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே இதில் சேர்த்துக்கலாமா? தண்ணி ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லாட்டி தண்ணி வத்துறதுக்கே கொள்ள நேரம் ஆகி போயிடும். அடிக்கடி காளான் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் கொடுங்க. காளானை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஜலதோஷம் வந்ததுக்கும் அதுக்கும் மூக்கெல்லாம் அப்படியே அடைச்சிருக்குங்க. ஆவி பிடிக்கிறோம், கஷாயம் வச்சு குடிக்கிறோம், சுக்கு கஷாயம்.
என்னெல்லாம் போட்டு ஆவி பிடிச்சிருச்சு காலையில்? சரி மஞ்சுமா, நான் சொல்லாம
சொல்லுங்க.
இந்த குருமிளகு இல்லையா, குருமிளகு, அந்த குருமிளகு கொடியோட தண்டு, அது கொடிக்குள்ள இலை, പിന്നെ இந்த துளசி இலை இல்லையா, துளசி இலை, துளசி இலை தண்டு, பனிக்கூர்க்கலை, பனிக்கூர்க்க இலை தண்டு, പിന്നെ இந்த கூட மஞ்சத்தூள், சுக்கு, சின்ன இது சுக்கு, அதெல்லாமே போட்டு அப்படியே தண்ணியில் வச்சிருச்சு நல்லா வெள்ளம் தெளிச்சு கழியும் போது இப்படி நல்லா ஆவி வந்துடும்ல, அப்போ எடுத்து கொஞ்சம் போல் விக்ஸு தூத்துட்டு அப்படியே ஆவி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்கும்.
ம் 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 சுக்கு, ம் ம் சரி, ஆ ம் குடிக்கணும். ம் ம் நல்லாயிருக்கும். அதாவது மக்களே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பனிக்கூர்க்கலை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பனிக்கூர்க்கலை அப்படின்னா நம்ம பச்சளை இருக்குது பார்த்தீங்களா, கற்பூரவள்ளி இலை, அதுக்கு தான் மலையாளத்தில் பனிக்கூர்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காய்ச்சலுக்கு அது மருந்து. அதாவது பனி அப்படின்னா மலையாளத்தில் காய்ச்சல் அப்படிதான் அர்த்தம். அதான் அந்த இலை சரிங்களா. அதாவது பச்சளை, கற்பூரவள்ளி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு செடி இருக்குது பார்த்தீங்களா, அதோட அந்த தண்டு கொடி அந்த மாதிரி இலை பகுதி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கிறது. துளசி, துளசி வந்துட்டு அந்த காம்போட சேர்த்து பறித்து எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் pepper, சுக்கு, சுக்கு இல்லாட்டி இஞ்சி கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் ஆவி பிடிச்சாவே போதும் அப்படிங்கிறாங்க. அது ஒரு நாளைக்கு ஒரு 5-6 தடவை பிடிச்சாலே எல்லாமே சளி சரியாயிருதுங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்க. அதான் அவர் சொன்னார், அதுதான் இன்னைக்கு பண்ணி கொடுத்தாங்க. நானும் பாப்பாவும் காலையிலேருந்து ஒரு 3 தடவை பிடிச்சிட்டோங்க. பாப்பாவுக்கு இப்போதான் கொஞ்சம் சரியாகி வருது.
எனக்கும் அந்த மூக்கு அடைச்சிருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். உப்பு போட மறந்துட்டோம்ல, தேவையான அளவு உப்பு.
கொஞ்சம் போல கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், இதை அப்படியே மூடி வச்சிருவோமா?
மூடி வச்சிருமா?
வேகட்டும்.
ம்.
அதான் தண்ணி விட்டு வேகும், அவ்வளோதான். உப்பு பாட்டிலெல்லாம் பக்கத்துலேயே வச்சுருக்கேன், என்னென்னா மறந்துடக்கூடாதுல்ல, அதனால. நம்மளுடைய காளான் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. வாங்க காமிக்கிறேன் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? அதாவது நம்ம அந்த இதெல்லாம் போடாமல் கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கோம். மற்ற மல்லித்தூள் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலாங்க. சேர்க்காம அப்படியே நல்லா இருக்கு பாருங்களேன். இதுக்கு தான் எண்ணெயே தேவையில்லை அப்படிங்கிறது. என்னென்னா இதெல்லாம் கலந்து அப்படியே வச்சு இந்த மாதிரி எடுத்தாலே போதும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு தாளிச்சிருக்கோம், அவ்வளோதாங்க வித்தியாசம். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுக்கலாமா? உப்பு பார்க்கலாமா? உப்பு பார்க்கலாமா? உப்பெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல. இன்னைக்கு வந்துட்டு நம்ம கேரளா ரைஸ், அதாவது மட்டை அரிசி, குத்தரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சாதம் வச்சுருக்கோம். என்னப்பா உங்கள் அரிசி பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க, கேள்வியும் கேட்டிருக்கீங்க. ஆமாங்க, ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஆனால் அது நல்லா இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்படுறேன். நாங்கள் அடிக்கடி இது சமைப்போம். ரெண்டு அரிசியும் சமைப்போம், நம்ம வெள்ளை அரிசியும் சமைப்போம், இந்த அரிசியும் சமைப்போம். காளான் கிரேவி எடுத்துக்கலாமா? எப்படி சூப்பரா? முட்டைக்கோஸ் பொரியல், காளான் கிரேவி, அதாவது துவரன் மாதிரி, கிரேவின்னு சொல்ல முடியாதுல்ல, துவரன், குத்தரிசி சாதம்.
ஆனால் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு மச்சான்.
சோறு சத்திய அரிசி, இது சத்திய அரிசின்னு சொல்லு.
ம், அரிசி பேரா?
அரிசி பேர் சத்திய அரிசி.
ஆனால் நல்லா இருக்கு.
பெரிய பெரிய சோறாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
காவேஜ் தோரன்.
ம் ஆமாங்க, இதுக்கு மலையாளத்தில் வந்து காபேஜ், முட்டைக்கோசுக்கு வந்து காபேஜ்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. என்ன சொல்கிறது, நான் சமைச்சேன் நானே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த காளான் ரெசிபியெல்லாம் பிடிக்கும், காளான் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம இன்னைக்கு மாவு அரைக்கணும். ஆப்பத்துக்கு மாவு வந்து கேட்டிருந்தீங்களா, அந்த ரெசிபியும் நான் எடுக்கிறேன்.
என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.